உங்கள் அம்பிட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். பொன்னுத்தாயி இந்த நவராத்திரி சுண்டல் வகைகளெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த காலத்தில் எப்படி செஞ்சாங்களோ அதே தான், ஆனால் அதில் கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் என்ன சொல்லுவீங்க, ட்விஸ்ட்டு, அவ்வளோதான். ஏன்னா ஒரே மாதிரி செஞ்சால் அப்புறம் மற்றவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம் இல்லைங்களா? நம்ம ஏதாச்சும் ஒரு மாறுதல் கொடுக்கணும், அப்போ தான் மக்களுக்கும் பிடிக்கும், போய் சேரும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இப்போ இந்த நவராத்திரி கதைக்கு வருவோமா இல்லை சுண்டலுக்கு போவோமா? இருங்க வாரேன். இந்த நவராத்திரி பற்றி சொன்ன பொழுது யார் வேணால் யார் வீட்டுக்கு வேணாலும் போகலாம். சில பேர் வீட்டில் ஒம்பது படி வச்சுருப்பாங்க, சில பேர் வீட்டில் அஞ்சு படி வச்சுருப்பாங்க, சில பேர் வீட்டில் ரொம்ப வயசானவங்க கொலு வைக்காமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எங்கள் வீட்டில் இருந்த பழைய பொம்மையெல்லாம் அதான் கொஞ்சமாக வச்சுருக்கிறேன் அப்படிம்பாங்க. அதுக்கும் கோலம் போட்டிருப்பாங்க, அதுக்கும் விளக்கேற்றி வச்சுருப்பாங்க, அதுக்கும் சுண்டல் நிவேதனம் பண்ணுவாங்க. கொலு எவ்வளோ பெருசுங்கிறது முக்கியம் இல்லை, அந்த மனசில் பக்தியோடு அந்த ஒம்பது நாளும் எத்தனை சாமியை கும்பிடுறாங்க தெரியுமா? உடனே சொல்லிடுவீங்களே, கல்வியா செல்வமா வீரமா, இது மூணும் நல்லா அந்த சினிமா பாட்டு வந்தாலும் வந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும். துர்கா, லட்சுமி, சரஸ்வதி. ஒரு வீட்டில் ஒரு ஐயா சொன்னார், என் பொண்டாட்டி தான் மூணு அப்படின்னாரு. ஏன்னு கேட்டேன். இன்னைக்கு என்ன சமையல்னு கேட்டால் அவள் துர்காவை ஆயிடுவா. ஆமாம், நீங்கள் வாங்கி கொண்டாந்து போடுறீங்கல்ல காயெல்லாம், அதான் இப்படி சமைக்கிறேன் அப்படின்பா. அன்றைக்கி துர்கை ஆயிடுவாளாம். அப்புறம் சம்பளம் வாங்கிட்டு வந்தோடனே அவள் லட்சுமி ஆயிடுவா. அவள் பார்த்து தான் கணக்கு பார்ப்பா. அப்புறம் வண்ணாங்கணக்குலேருந்து எந்த கணக்கு எழுதணும்னாலும் அவள் சரஸ்வதி ஆயிடுவா. நோட்டு புத்தகத்தில் அவள் தான் குறிப்பிடுவா. ஏன்னா நான் நாலு வேளை விட்டுருவேணாம் அப்படின்னு அந்த ஐயா சொன்னார். அட வீட்டுக்கு வீடு துர்கா லட்சுமி சரஸ்வதி தான் இருக்கிறோம். இப்போ என்னையே எடுத்துக்கிடுங்க, என் கோவத்துக்கு ஆருக்கு ஈடு கொடுக்க முடியும்? எங்கள் பொன்னம்பலம் ஐயா தான் பாவம். சரி, இந்த நவராத்திரி கதைக்கு வருவோம். அந்த ராசலட்சுமி அம்மாவை விடவே முடியல. ஏன்னு கேட்டால் அவங்க வீட்டில் தான் பாட்டு பாடினேன், அவங்க வீட்டில் டான்ஸ் எல்லாம் கூட ஆடி காட்டினேன். ஏன்னா அந்த அம்மா தானே சொன்னாங்க எல்லா கலையும் நல்லதுன்னுட்டு. நான் பாட்டும் பாடினேன், ஆட்டமும் ஆடினேன். அப்போது ஒரு கேள்வி நான் கேட்டேன் பாருங்க. கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தெரியணும். அந்த அம்மாட்ட கேட்டேன், ஆமாம் ஏன் பொம்மையாக வைக்கிறோம், அப்புறம் பொம்மையை வைக்கிறதுன்னு சொல்லக்கூடாது, நீங்கள் பொம்மையை அமர்த்திட்டியா அப்படின்னு கேட்டீங்கல்ல, அது என்ன பொம்மையை அமர்த்திட்டியா அப்படின்னா, கொலு வீற்றிருத்தல் அப்படின்னாக்கா ஒரு ராஜாவோ இல்லை கோவில் சாமியோ அப்படி உட்காரும் பாருங்க, அதுதான் கொலு வீற்றிருத்தல். இருந்து யாரங்கே அப்படின்னு சபையில் எல்லாரையும் கூப்பிட்டு பேசுறதுக்கு அப்படித்தான். அதனால தான் கொலு வீற்று இருத்தல், அமர்தல்னு அர்த்தம். ஒரு விஷயத்தில் பார்க்க போனால் நான் பாருங்க எழுந்து நிற்காம நானும் அழகாக கொலு வீட்டு இருந்து உங்களுக்கு சுண்டெல்லாம் செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன். அப்போது அவங்க சொன்னாங்க, உனக்கு இந்த நவராத்திரி வந்த கதை தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. தெரியாது. கோவிலெல்லாம் போய் என்ன பார்த்த? இல்லை, அது வந்து ஒன்று மகிஷாசுர மர்தினின்னுட்டு ஒரு எருமத்தலையம் இருந்தால் அந்த சிலை பார்த்துருக்கேன், சரஸ்வதி பார்த்துருக்கேன், லட்சுமி பார்த்துருக்கேன். லட்சுமி கிட்ட ஒரு ஆந்தை இருக்கும், சரஸ்வதி கிட்ட ஒரு அன்னம் இருக்கும். பாடா, இவ்வளோலாம் நல்லா பார்த்துருக்க, இப்போ இந்த கதையை சொல்கிறேன் கேளு அப்படின்னா, இருங்களேன், இன்னைக்கு சுண்டலுக்கு வேண்டிய பொருள்லாம் என்னன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து கதையை சொல்கிறேன். ஊற வச்சு வேக வச்ச மொச்சப்பருப்பு, பெருங்காயம், கடுகு, மிளகாய் வத்தல், உளுத்தம்பருப்பு, சுக்கு பொடி, தேங்காய், நல்லெண்ணெய், கருவேப்பிலை, எலுமிச்சம்பழம், உப்பு இம்புட்டுத்தேன். அந்த அம்மா சொன்னாங்க, நவராத்திரியும் என்ன நடந்துச்சு தெரியுமான்னாங்க. தெரியாதே. அப்போ விஜயதசமி அன்னைக்கு அன்னைக்கு தான் நாங்கள் புஸ்தகத்தெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க, நாங்கள்லாம் படிப்போம் அப்படின்னு சொன்னோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை, ஆதி காலத்தில் சும்பன் நிசும்பன் அப்படின்னு ரெண்டு ராட்சசங்க. ஆ சொல்லுங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, அவன் மட்டும் இல்லை, அவனுக்கு சண்டன் முண்டன்னு ரெண்டு மந்திரி, அதுக்கப்புறம் தூம்ர லோச்சனன்னு ஒருத்தன். ஐயோ, புகஞ்ச கண்ணா, தூம்ர லோச்சனன்னா புகஞ்ச கண்ணா. அப்புறம் பண்டாசுரன், பண்டாசுரன்னா எரிஞ்ச சாம்பல்லேருந்து அவன் உருவானான். அப்புறம் ரத்த பீஜன். அவங்க சொல்ல சொல்ல எங்களுக்கெல்லாம் ஒரே பயம், இவ்வளோ ராட்சசனா இன்னும் இருக்க. ரத்த பீஜனுக்கு அப்புறமா மகிஷாசுரன் ஒருத்தன். இந்த ஒரு ஒரு ராட்சசனையும் அம்பாள் வந்து சக்தி வந்து எல்லாரையும் வதச்சு விஜயதசமி அன்னைக்கு வெற்றி வாகை சூடி நம்ம எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்கிறதுக்காக தான் முதல்ல மூணு நாள் துர்கா, அப்புறம் லக்ஷ்மி, அப்புறம் சரஸ்வதி அப்படின்னு நம்ம கும்பிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருக்கு, பொம்மைக்கு பதிலாக வேறு தான் வச்சிருக்கலாமேன்னு கேட்டபோது, தபார் இந்த மாதிரி விதண்டாவாதம் தான் இந்த அடுத்த தலைமுறைக்குன்னு அன்னைக்கு திட்டினாங்க. இன்னைக்கு இருக்கிற அடுத்த தலைமுறை என்ன சொல்லுது, கொலுவெல்லாம் இதுக்குள்ளே பாப்பியலா, வீடு வீடாக போய் பாப்பிகளான்னு கேட்குதுங்க. வாங்க நாம் சுண்டலை செஞ்சுவிடுவோம். இப்போ முதல்ல நல்லெண்ணெயை போட்டு சட்டி காயவும், வழக்கம் போல் அதில் என்னத்தை போடுவேன், பெருங்காயம் தான். இந்த பருப்புக்கு மாற்று பெருங்காயம், அப்புறம் சுக்குப்பொடி சொல்லியிருக்கிறேன்ல. இப்போ இந்த எண்ணெய் காயவும், இந்த கடுகு போடுற போது ஒரே இடத்துல போடக்கூடாது. இது தெரிஞ்சவங்களுக்கு இல்லை, இந்த தெரியாத புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆரம்பிக்குதுங்கள சமையலை, அதுங்களுக்கு. கடுகு வெடிக்கவும் உளுத்தம்பருப்பை போட்டு அப்படி வான வேடிக்கை மாதிரி சத்தம் கேட்கணும்.
இதுக்கு நல்லா ரெண்டு மிளகா வத்தலை கிள்ளி இதுக்கு விதையோட போடலாம். அப்பெல்லாம் நாங்கள் வெயிலில் காய வச்சு வச்சுருப்போம், வெடுக்கு வெடுக்குன்னு உரிச்சு போடலாம். இப்போ பாருங்க, அது நமுத்து போய் கிடக்கு. இதுக்கப்புறமா சூட்சமமாக ஒரு பொருள், கொஞ்சோண்டு ஓமம். ஓமம் போட்டால் வாயு சேராது தெரியுமா? அதையும் போட்டு இந்த ஓமத்தையும் பொரிச்சுப்புட்டு, எல்லாத்துக்கும் கடுகு உளுத்தம்பருப்பு மிளகா வத்தல் தானே பெருங்காயம் தானேன்னு கேட்காதீங்க. இல்லை, மாறுதல் இருக்கு. இதுக்கு பேர் மொச்சப்பருப்பு சுண்டல் இல்லை. உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன். எங்கள் அப்பத்தா இம்புட்டு மொச்சப்பருப்பை ஊற வச்சுட்டு இன்னைக்கு பிதுக்கு பருப்பு சுண்டல் அப்படிங்கும். அப்படின்னா அப்படின்னா இந்த பச்சையாக ஊற வச்சிருக்கிறாங்கல்ல, அந்த மொச்சக்கொட்டையை எடுத்து இப்படியே அமுக்கணும். அப்போ உள்ளே இருக்கிற பருப்பு மட்டும், அது அது பேர் பிதுக்கு பருப்பு. அது இம்புட்டு உண்டனை வந்த பிறட்டு அதில் சுண்டல் பண்ணும். அப்போ அந்த மேல் தோல் இருக்காது, அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். பிதுக்கு பருப்பு சுண்டல். மற்ற நாளைக்கெல்லாம் பச்சை நிறத்தில் சுண்டல், இன்னைக்கு மஞ்சள் நிறத்தில் சுண்டல், அதில் சிகப்பு நிறத்தில் மிளகா. ஆகா, என்ன நல்லா இருக்கு பாருங்களேன். அப்புறம் வேற என்ன சாங்கியம் எதுக்கு? இந்த இம்புட்டு சுக்கு பொடி. நான் முந்தியெல்லாம் பாடுவேன், ஞாபகம் இருக்கா? சுக்கு மிளகு திப்பிலி தான் சூப்பரான கை வைத்தியம் சாமின்னு பாடுவேனே, சுக்கு பொடி தான். இதுக்கு வந்து கருவேப்பிலையை எண்ணெயில் போட மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அந்த மொச்சக்கொட்டைக்குன்னு ஒரு வாசனை இருக்கும், அந்த வாசனையை கெடுத்துப்படும். அதனால கருவேப்பிலையை பச்சையாக தனியாக போடணும். இதுக்கும் ஒரு அரை பருப்பு அரை உப்பு போட்டு தான் வேக வச்சுருப்பா. இருந்தாலும் ஒன்று சமையல் நம்மளே பண்ணணுங்க. இல்லை பாதி ஒருத்தவங்க செஞ்சுட்டு இந்த முத்து பேச்சு செஞ்சுட்டு பாக்கியை நான் செஞ்சேன்னா எங்கேயோ கோல் விட்டுருவேன். ஆ கொஞ்சமாக உப்பு விட்டுருக்குறேன். அந்த உப்பு போதும்னு நினைக்கிறேன். நம்ம நாட்டு சமையல்ல என்ன ஒரு அழகுன்னா அந்த நிறங்கள் பாருங்களேன். லேசாக மஞ்சத்தூள் போட்ட ம மொச்சக்கொட்டை, சிகப்பு மிளகா, பச்சைல கருவேப்பிலை. இதில் அடுப்பை அணைச்ச பெரட்டு தேங்காய், வெள்ளை வெளேல்னு தேங்காய்.
தேங்காயை போட்டு அதுக்கு மேலே இங்கிட்டு கொத்தமல்லியும் தூவிட்டா இந்த முத்து பேச்சுக்கு எம்புட்டு தரம் நான் சொல்லியாச்சு தெரியுமா? கொத்தமல்லி வாங்கிட்டு நல்லா அலசிட்டு அந்த இலையை மட்டும் எடுத்து வெயி, அந்த காம்பெல்லாம் துவையல்லாரேன்னு. சோம்பேறித்தனம். என்ன சீரியல் பார்க்க போயிருப்பா. ம் இது நல்லா ஒரு அந்த அந்த தொலைக்காட்சி பெட்டியில் சொல்கிறாப்புல சொல்லணும்னா வண்ணமயமான மொச்சை பருப்பு சுண்டல் தயார் அப்படின்னு சொல்லணும். என்னங்க, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சுண்டலாக செஞ்சு காட்டிட்டு வந்துட்டுருக்கேனே, உங்களுக்கு எல்லாம் பிடிக்குதா? செய்யற விதம் நல்லா இருக்கா? உங்களுக்கு புரியுதா? எழுதி வச்சுக்கிறீங்களா? அதில் இருக்கிற நுணுக்கமெல்லாம் எழுதி வச்சுக்கிறீங்களா? எனக்கு என்ன ஆசைண்டா, இம்புட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உங்ககிட்ட கொடுக்கலேண்டா, யாரும் ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு தானே போகணும். அதுக்குதே ஆக மொத்தம் இன்னைக்கு மொச்சப்பருப்பு சுண்டலோட நாம் முடிச்சுக்கிடுவோம். அந்த கதையை நாளைக்கு சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் இந்த நவராத்திரி மட்டும் இல்லைங்க, ஒரு ஒரு ராத்திரியும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வருஷமும் உங்கள் ஆயுசு இருக்கிற தொட்டியும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அந்த துர்கா லட்சுமி சரஸ்வதி மூணு பேரையும் கும்பிடுறேனுங்க. வணக்கம்.